சாமுவேல் முதல் நூல் அதிகாரம் இருபத்தி மூன்று பின்னர் பெலிஸ்தியர் கெயிலாவுக்கு எதிராக போர் தொடுத்து களஞ்சியங்களை கொள்ளையடிக்கின்றனர் என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்டது அதலால் தாவீது நான் சென்று இப்பெலிஸ்தியரை முறியடிக்கலாமா என்று ஆண்டவரிடம் ஆலோசனை கேட்டதற்கு ஆண்டவர் தாவீதிடம் நீ போய் பெலிஸ்தியரை முறியடித்து கெயிலாவை காப்பாற்று என்று பதிலளித்தார் ஆனால் வீரர்கள் அவரை நோக்கி நாம் யூதாவில் இருக்கும் போதே இப்படி அஞ்சுகிறோம் பெலிஸ்தியர் படைகளுக்கு எதிராக நாம் கெய்லாவுக்கு சென்றால் இன்னும் எவ்வளவு அஞ்சுவோம் என்றனர் தாவீது மீண்டும் ஆண்டவரிடம் ஆலோசனை கேட்டார் ஆண்டவர் அவருக்கு மறுமொழியாக கெயிலாவுக்கு புறப்பட்டு போ ஏனெனில் பெலிஸ்தியரை உன்னிடம் ஒப்புவிப்பேன் என்றார் பின்பு தாவீதும் அவர்தம் வீரர்களும் சென்று பெலிஸ்தியரோடு போரிட்டனர் அவர் அவர்களுக்கு பேரிழப்பை உண்டாக்கி அவர்களின் கால்நடைகளை ஓட்டிச் சென்றார் இவ்வாறு தாவீது கெயிலாவாள் மக்களை விடுவித்தார் அகிமலக்கின் மகன் அபியத்தார் தாவீதிடம் ஓடி வந்தபோது ஓர் ஏபோதை தம்முடன் எடுத்து வந்திருந்தார் பின்னர் தாவீது கெயிலாவுக்கு வந்திருப்பது பற்றி சவுலுக்கு தெரிவிக்கப்பட்ட போது சவுல் கடவுள் அவனை என்னிடம் ஒப்புவித்துள்ளார் ஏனெனில் கதவுகளும் தாழ்பால்களும் உள்ள நகரில் நுழைந்து அவன் மாட்டிக்கொண்டான் என்றார் அடுத்து கெய்லா மீது படையெடுத்து தாவீதையும் அவர் வீரர்களையும் முற்றுகையிடுமாறு சவுல் தம் வீரர்கள் எல்லாரையும் போருக்கு அழைத்தார் சவுல் தமக்கு தீங்கு செய்ய திட்டமிடுகிறார் என்று தாவீது அறிந்து குரு அபியதாரிடம் ஏபோதை இங்கு கொண்டு வா என்றார் பிறகு தாவீது இஸ்ராயேலின் கடவுளாகிய ஆண்டவரே என் பொருட்டு சவுல் கெயிலாவுக்கு வந்து அந்நகரை அழிக்க திட்டமிட்டுள்ளதை உம் அடியான் நான் பன்முறை கேள்விப்பட்டேன் கெயிலாவின் குடிமக்கள் என்னை அவரிடம் ஒப்புவிப்பார்களா உம் அடியான் கேள்விப்பட்டது போல் சவுல் வருவாரா என்று கேட்டார் அதற்கு ஆண்டவர் அவன் வருவான் என்று பதிலளித்தார் மீண்டும் தாவீது கெயிலா மக்கள் என்னையும் என் வீரர்களையும் சவுலிடம் ஒப்புவிப்பார்களா என்று கேட்டார் அதற்கு ஆண்டவர் அவர்கள் உங்களை ஒப்புவிப்பார்கள் என்றார் பின்பு தாவீதும் அவருடன் இருந்த சுமார் அறுநூறு பேரும் கெய்லாவை விட்டு புறப்பட்டு இடம் மாறி சென்று கொண்டிருந்தார்கள் தாவீது கேள்விப்பட்ட சவுல் மேலும் தொடர்வதை கைவிட்டார் தாவீது பாலை நிலத்தில் பாதுகாப்பான இடத்தில் தங்கியிருந்தார் மலைநாடான சீபு பாலை நில பகுதிகளில் தங்கியிருந்தவரை சவுல் ஒவ்வொரு நாளும் தேடியும் கடவுள் அவரை அவரிடம் ஒப்புவிக்கவில்லை சவுல் தம்மை கொலை செய்ய தேடுகிறார் என்று அறிந்த தாவீது மிகுந்த அச்சம் கொண்டார் ஆதலால் ஓர்சாவில் உள்ள சீபு பாலை நிலத்தில் தங்கியிருந்தார் சவுலின் மகன் யோனத்தான் புறப்பட்டு ஓர்சாவில் இருந்த தாவீதிடம் வந்து கடவுள் அவரை பாதுகாப்பார் என்று திடப்படுத்தினார் அவர் தாவீதிடம் அஞ்சாதே என் தந்தை சவுல் உன்னை கண்டுபிடிக்க மாட்டார் நீ இஸ்ரேலுக்கு அரசனாவாய் அப்பொழுது நான் உனக்கு அடுத்த இடத்தை வகிப்பேன் என் தந்தை சவுல் கூட இதை அறிவார் என்றார் ஆண்டவர் திருமுன் இருவரும் ஓர் உடன்படிக்கை செய்து கொண்டனர் தாவீது ஓர்சாவிலேயே இருக்க யோனத்தான் வீடு திரும்பினான் பின்பு சிபியர் கிபையாவிலிருந்த சவுலிடம் சென்று காவீது எங்கள் பகுதியில் எசிமோனுக்கு தெற்கே உள்ள அக்கிலா என்ற மலைநாட்டில் ஓர்சாவின் பாதுகாப்பான இடத்தில் ஒளிந்து கொண்டிருக்கிறான் அல்லவா அரசே உம் விருப்பத்தின்படி இப்பொழுதே வாரும் அவனை நாங்களே அரசரிடம் ஒப்புவிக்கிறோம் என்று கூறினர் சவுல் அவர்களை பார்த்து நீங்கள் என் மீது இரக்கம் காட்டியதால் ஆண்டவரின் ஆசியை பெறுவீர்களாக நீங்கள் போய் அவன் நடமாடுகிற இடம் எதுவென்றும் யார் அவனை அங்கு பார்த்தவன் என்றும் இன்னும் நன்றாக ஆய்ந்து அறியுங்கள் ஏனெனில் அவன் மிகவும் சூழ்ச்சி மிக்கவன் என்று எனக்கு தெரிய வந்தது ஆதலால் அவன் ஒளிந்து கொண்டிருக்கும் எல்லா மறைவிடங்களையும் குறித்து கொண்டு உறுதியான தகவல்களுடன் என்னிடம் திரும்பி வாருங்கள் அப்பொழுது நான் உங்களோடு செல்வேன் அவன் நாட்டில் இருந்தால் பல்லாயிர யூதா மக்கள் வாழும் பகுதியிலும் அவனை தேடி கண்டுபிடித்து விடுவேன் என்றார் அவர்கள் சவுலுக்கு முன்னரே சீபுக்கு புறப்பட்டு சென்றனர் பின்பு தாவீதும் அவர்தம் ஆள்களும் எசிமோனுக்கு தெற்கே அராபாவில் உள்ள மாவோன் பாலை நிலத்தில் இருந்தனர் சவுலும் அவர் ஆள்களும் அவரை தேடிச் சென்றனர் தாவீது இதை அறிந்து மாவோன் பாலை நிலத்தில் உள்ள பாறைக்கு சென்றார் சவுல் இதை கேள்வியொற்று அவரும் மாவோன் பாலை நிலத்தில் தாவீதை தேடினார் சவுல் மலையின் ஒரு பக்கத்தில் செல்ல தாவீதும் அவர்தம் ஆள்களும் அதே மலையின் மறுபக்கத்தில் நடந்தனர் சவுலிடமிருந்து தப்பித்து கொள்ள தாவீது விரைந்து சென்றபோது சவுலும் அவர்தம் மாள்களும் தாவீதையும் அவர்தம் ஆள்களையும் பிடிப்பதற்கு வளைத்து கொண்டனர் அவ்வேளையில் ஒரு தூதன் சவுலிடம் வந்து விரைந்து வாரும் பெலிஸ்தியர் நாட்டின் மேல் படையெடுத்து வந்திருக்கிறார்கள் என்றான் அதனால் சவுல் தாவீதை தொடர்வதை கைவிட்டு பெலிஸ்தியரை எதிர்க்க திரும்பிச் சென்றார் ஆதலின் அவ்விடம் பிரிக்கும் பாறை என்று அழைக்கப்பட்டது தாவீது அங்கிருந்து புறப்பட்டு என் உள்ள பாதுகாப்பான இடத்தில் தங்கினார் திருப்பாடல் ஐம்பத்தி நான்கு கடவுளே உமது பெயரின் வல்லமையால் என்னை காப்பாற்றும் உமது ஆற்றலினால் எனது நேர்மையை நிலைநாட்டும் கடவுளே என் விண்ணப்பத்தை கேட்டருளும் என் வாயின் சொற்களுக்கு செவி கொடுத்தருளும் ஏனெனில் செருக்குற்றோர் எனக்கு எதிராய் எழுந்துள்ளனர் கொடியவர் என் உயிரை பறிக்க பார்க்கின்றனர் அவர்கள் கடவுளை அறவே நினைப்பதில்லை இதோ கடவுள் எனக்கு துணைவராயிருக்கின்றார் என் தலைவர் என் வாழ்வுக்கு ஆதரவாய் உள்ளோருடன் இருக்கின்றார் என் எதிரிகள் எனக்கு செய்ய விரும்பும் தீமையை அவர்கள் மேலேயே அவர் விடுவாராக உம் வாக்கு பிறழாமைக்கு ஏற்ப அவர்களை அழித்தொழியும் தன்னார்வத்தோடு உமக்கு பலி செலுத்துவேன் ஆண்டவரே உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன் இதுவே நன்று ஏனெனில் அவர் என்னை எல்லா இன்னல்களினின்றும் விடுவித்துள்ளார் என் எதிரிகளின் வீழ்ச்சியை நான் கண்ணாரக் கண்டுள்ளேன்